So hello guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலுக்கான ஒரு கேப்சர் கார்டு தான் ஒன்று வாங்கிக்கிறேன். இது வந்து பைப் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட்லேருந்து வாங்கிக்கிறேன். இதுக்குள்ளே தான் இது இது வந்து ஸ்டாண்டுங்க, மொபைல் ஸ்டாண்டு. பார்க்க வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன், ஓகே என்னமோ ஒன்று போகலன்னு நினச்சேன். பட் இது ஓப்பன் பண்ண பிறகு தான் தெரியுது இது ஒரு மொபைல் ஸ்டாண்டு. இது நான் இப்படி இப்படிலாம் வச்சு பார்த்துட்டு இருந்தேங்க, எப்பட்றா இது வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் யோசித்தேன், ஓகே இப்படி வைக்கணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு எப்படி தகுந்தபடி நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம், ஓகேங்களா. இது அப்புறம் வேறு இது வந்து ஃபோன் ஸ்டாண்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒயருங்க. நம்மளோட பிஎஸ் ஃபைவ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிஎஸ் ஃபைவோட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு வந்து ஹெச்டிஎம்ஐ கேபிள் போகுது பார்த்தீங்களா, அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இருங்க இருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம இதெல்லாங்க காட்டணும். தங்கத்தை தூக்கிட்டு வாங்கடாங்கிற மாதிரி நல்லா இருக்குங்க. லைக் உண்மையிலே நல்லா இருக்குது. இந்த இந்த கவரோட நல்லா இருக்குது. இந்த கவர் நான் தூக்கியே போட மாட்டேன். இன்னொன்று என்ன தெரியுமா, இதை வந்து நான் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகணும், கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும், இது எங்கேயும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்ட்டு ஒரு டப்பா கொடுத்துட்டான் பாருங்க. அங்கே நிற்கிறாடா பை பாக்ஸு, பை பாக்ஸா பி பாக்ஸா எதுமோ ஒரு பாக்ஸு, ஓகேங்களா. ஸோ இதுக்கு வந்து இந்த கேரி பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துக்கிறோம். அதில் நம்ம வந்து இது இது வந்து நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணிக்கலாங்க, ஓகேங்களா. இது இந்த இது இந்த கேபிளை வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம். இது எதுக்கு கொடுத்துருவாங்க, நம்ம மொபைலை வச்சு என்ன பண்ணுவோம், அடப்பாவீங்களா. ஓகே, இது இது இப்படி ஓரமாக இருக்கட்டும். நம்மளுக்கு இது ஒன்று கொடுத்துருவாங்க. ஓகே, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேப்சர் கார்டு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு இப்போதைக்கு நான் லைவ் போட்டு செக் பண்ணி அது பண்ண வரைக்கும் ஒர்த்து தாங்க. இதில் வந்து நம்மளுக்கு ரெண்டு போர்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவுட்புட், அப்புறமா ஃபோர் கே இன்புட், ஓகேங்களா. இது வந்து நம்மளோட பிஎஸ்ஃபையோட ஹெச்டிஎம்ஐ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் சொருகிக்கணும், ஓகேங்களா. இதில் கனெக்ட் பண்ண பிறகு இன்னொன்று ஹெச்டிஎம்ஐ நான் வாங்கணும், நான் காலைல தான் போய் வாங்கணும். ஸோ அந்த ஹெச்டிஎம்ஐ வந்து இதுலேருந்து நான் டிவிக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் என்னமோ ஒன்று பார்த்துட்டு இருக்கிறேங்க. நான் லைக் என் மைண்டே ஃபுல்லாக எனக்கு வேலை செய்யல வந்த பிறகு, ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான். ஸோ இதாங்க கேப்சர் கார்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா thousand five sorry thousand nine hundred thousand nine hundred rupees. So இது வந்து ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நாளைக்கு லைவ் ஃபுல்லாக போட்ட பிறகு இது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வந்து இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை வந்து அவுட்புட் இன்புட்லாம் நான் கொடுக்குறேன் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு இது நான் இது மட்டும் கொடுத்து என்ன பிரயோஜனம், லேப்டாப் கொடுக்கணும்ல. ஸோ அதுக்கானது தான் இது. இதெல்லாம் வந்து நம்ம லேப்டாப்புக்கு கொடுக்க வேண்டியது. நான் இதை ஏற்கனவே செட் பண்ணிட்டேன். ஆனால் கஷ்டங்க, நான் செட் பண்ணுற காட்டி விடிஞ்சிருச்சு. ஏய், என்னடா எல்லாம் தலைக்கீழாவே காட்டுது. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நான் வந்து லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிப்பேன். ஸோ இது வந்து கேப்சர் கார்டு தானே. ஸோ ஓபிஎஸ்சில் வந்து கேப்சர் கார்டு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிட்டு நான் அதை செட் பண்ணிட்டேன். ஸோ அந்த வேலையும் முடிச்சுது, இந்த வேலையும் முடிஞ்சுது. ஸோ நாளைக்கு லைவ் இதில் தான் வரும், பிசி ஐ மீன் லேப்டாப்பில் தான் வரும். ஸோ நாளைக்கு லைவ் வந்து டுவெல் ஓ கிளாக் இருக்குங்க, சரிங்களா? ஸோ நாளைக்கு லைவ் டுவெல் ஓ கிளாக். நாளைக்கு நாளைக்கு நிறைய வாட்டி சொல்கிறேன்ல. ஸோ ஓகே, அவ்வளோதான். வேறு ஏதாச்சும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒர்த்துங்கிறது நான் உங்களுக்கு நாளைக்கு லைவ் பார்த்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட சொல்லுவேன். இப்போ பார்த்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது, ஒர்த்தாக தான் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. It's a நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ அவ்வளோதான் கைஸ். இதோ நம்ம live stream C sorry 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 இதோ நம்ம வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து எந்த கருத்துக்களும் இல்லை கைஸ். ஸோ thanks for வாட்சிங், பை கைஸ்.